என்ன காணோம்? ஷாம்பு எடுக்க போனாளா இல்ல தயார் பண்ணிட்டு இருக்காளா? வந்துட்டா, நம்ம ஆள் வந்துட்டா. என்ன ஷாம்பு எடுத்துட்டு வந்துட்டியா? உன்னதான். என்ன நான் கேட்டுட்டு இருக்கேன், சத்தத்தை காணோம். ஏய் ஒண்ணு.
ஏய் ஏய் அம்மா, ஐயோ ராமாவா?
ராமா, ஐயோ,
முருகா, கணபதி, ஈஸ்வரா, நீ தான் என்னை காப்பாத்தணும்ப்பா.
என்ன இங்க வாங்கண்ணா.
என்னடி என்ன ஆச்சு? ஏன் கத்துற?
என்னத்தானே சொல்லுவேன்னா, ஏன்னா நான் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்தேனா, அப்ப பக்கத்து பாத்ரூம்ல இருந்து எவனோ ஒரு தடிய என் மேல கைய வச்சுட்டான்னா.
உன் மேல கைய வச்சுட்டானா?
ஆமாண்ணா.
எவன்டா பாத்ரூம்ல? வெளியில வாடா, மரியாதையா வெளியில வாடாண்ணா.
வாடா.
இதோ பாருங்க, அவசரப்பட்டு எதையும் பேசிடாதீங்க. பாத்ரூம்ல இருக்கிறது எங்க பையன் விஜய்.
ஓஹோ,
விஜய், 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 கதவு திறப்பா. விஜய்,
என்னத்த
அந்த அம்மா என்னமோ சொல்றாங்களே.
எனக்கு ஒண்ணும் தெரியாத.
ஒண்ணும் இல்லைன்னா எதுக்குடா பயப்படுற?
எனக்கு என்ன பயம்?
வாடா, வெளியே வாடா. எங்க பையனே நீங்க என்ன பொறுக்கிய நினைச்சிட்டீங்களா இல்ல புறம்போக்கு நினைச்சிட்டீங்களா?
அப்ப நான் போய் சொல்றேன்னு சொல்றேடா.
இல்லன்னா நாங்க போய் சொல்றோமா? அந்த கர்மா எங்களுக்கு எதுக்கம்மா?
போலீஸ் உத்தியோகத்துல இருக்கிற ஒரு பையன் இப்படி நடந்துக்கலாமா? சுத்த கேவலமா இருக்கு.
சும்மா இருங்க. உங்க பொண்டாட்டி பெரிய ரதி எங்க பையன் கை வைக்கிறதுக்கு.
பாத்தல பாத்தல, என்ன சத்திய மாதிரியான்னு கேட்கறாளேன்னா பேசாம பாத்துட்டு இருக்கலே, சொல்லுங்க அண்ணா.
என்னம்மா இப்படி பேசுற? தப்பு செய்யற பையனை கண்டிக்கிறத விட்டுட்டு இப்படி பேசுறேல, தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு பேசுறேளா? இவனை
கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க, இல்லன்னா மரியாதை கெட்டு போயிடும். பொண்டாட்டி சொன்ன உடனே சர்ருன்னு வந்துட்டீங்களே, நான் தெரியாம தான் கேக்குறேன். எங்க பாத்ரூம்ல இருந்து உங்க பாத்ரூமுக்குள்ள அவன் எப்படிங்க கைவிட முடியும்?
எப்படி நீட்டுவானா? அங்க போய் பாருங்க, ரெண்டு பாத்ரூமுக்கு நடுவுலயும் எவ்வளவு பெரிய சொரங்கா வெட்டி வச்சிருக்காங்க.
விஜய், என்னப்பா அது?
சுத்த அயோக்கியத்தனமா என்ன இருக்கு? உங்க புள்ள இன்னொருத்த ஆம்பளை மேல கைய வைக்கிறத வச்சுட்டு வெக்கமா இல்ல?
அதுல சார், பாத்ரூம்ல நீங்க என்ன நினைச்சிட்டு,
என்னது நானா?
உங்க பொண்ணு நினைச்சிட்டு நான் கை வச்சுட்டேன் சார்.
என் பொண்ணா இருந்தா மட்டும் கை வச்சுடுவாடா ராஸ்கல்.
அது இல்ல சார், நானும் உங்க பொண்ணும் லவ் ஸ்டோரி சார்.
பேசாதடா, பல்ல உடைச்சு விடுவோம் பாடவா.
அப்பா, அவர் சொல்றது உண்மைதான்ப்பா. நானும் அவரும்.
எத்தனை நாளா நடக்கிறது இந்த காதல் சமாச்சாரம்? சொல்லு.
அவ வாயால கேட்டா பதில் சொல்ல மாட்டானா? என்கிட்ட விடுங்கோ. இங்க ஏண்டி என்ன நெஞ்சழுத்தண்டி உனக்கு?
உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்?
சொல்லடி.
நானும் அவரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோம்ப்பா.
பாத்தேலா பாத்தேலா, என்ன துணிச்சல்டி உனக்கு. ஏன்னா நம்ம எதிரிலேயே காதல் கீதல்னு பேசுறாளே, அதுவும் வேற ஜாதிக்கார பையனோட. இவள இவள
நடந்தது என்னமோ நடந்து போச்சு. இத பாரு, இனிமே நீ அவனை பார்க்க கூடாது, அவன் கூட பேசக்கூடாது. அவனை நீ மறந்துடணும். குலம் விட்டு ஜாதி விட்டு கல்யாணம் பண்றது நம்ம வம்சத்திலேயே கிடையாது. உனக்கு என்ன நகை வேணும் வாங்கிக்கோ, என்ன துணிமணி வேணும் உன் இஷ்டப்படி எடுத்துக்கோ. ஆனா உன் கல்யாண விஷயத்துல மட்டும் முடிவெடுக்க வேண்டியவன் நான் தான். அதை மட்டும் மறந்துடாத.
அத்தை, எனக்கு மனசு சரியில்லை, நான் மாடியில படுத்துக்கிறேன். அத்தை கேக்குதா? நான் மொட்டை மாடியில படுத்துக்க போறேன்.
கேக்குதுப்பா, கேக்குது, எனக்கு நல்லா கேக்குது.
உமா, ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த பொண்ணும் நடு ராத்திரியில வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. என் பொண்ணு என் குடும்ப கௌரவத்தை காப்பாத்துவான்னு நினைக்கிறேன்.
விஜய், உமா வரமாட்டாப்பா. ஆமாப்பா, அவளை வரவிடாம அவங்க அப்பா தடுத்துட்டாரு. வாப்பா போலாம்.
ஏ உமா, என்னடி இது? என்னமோ கப்பல் கவுந்தாப்புல கன்னத்துல கையை வச்சு நடந்து உட்காந்துட்டு இருக்க. நல்லா இருக்கு, எழுந்திரி முதல்ல. இந்தா காப்பியை குடிச்சிட்டு முதல்ல போய் ஸ்நானம் பண்ணு. எழுந்திரி, ரொம்ப நல்லா இருக்கு.
என்னப்பா புறப்பட்டுட்டியா?
ஆமா, நான் இப்பவே போய் அப்பா பார்க்கணும்.
டிஃபன் சாப்பிட்டு போலாம், உட்காரப்பா.
ஏன் அப்படி அழுகிற? என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் எதையாவது நினைச்சா அதை செய்து முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டேன், புரியுதா? காதலை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியுமான்னு கேட்டேன். எப்படி தெரியும்? நீங்க எல்லாம் அந்த காலத்து ஆளுங்க, ஓல்டு கேஸ். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஏன் அப்படி கோமா பாக்குறேன்? காதல்ல சக்சஸ் பண்ணணும்னா எத்தனை கிழட்டு கேஸ்களை மீட் பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே எத்தனையோ கொலை கேஸ்களை மீட் பண்ண வந்தா. ஏன் அத்தை அப்படி அழுற? என்ன என்ன கோழை நினைச்சிட்டியா? இத பாரு, யாரும் அழுதா எனக்கு பிடிக்காது. என் மேல நம்பிக்கை இருந்தா இப்ப நீ சிரிக்கணும்.
ஐயோ கடவுளே.
இத பாரு அத்தை, இன்னைக்கு நான் ஊருக்கு போறேன். திரும்பி வரும்போது கல்யாண தேதியோட வருவேன். நீ சந்தோஷமா இரு. என்னை யாரும் அசைக்க முடியாது. அத்தை, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாப்பா.
நான் போயிட்டு வரேன். டாடா.
ஹலோ ராம்நாதையரா, நான் தான் நடேசையர் பேசுறேன். ஒண்ணும் இல்ல, நாளைக்கு நாள் நன்னா இருக்கு, தசமி வியாழக்கிழமை. நாம ஏற்கனவே பேசிட்ட மாதிரி ஒரு தடவை ஆத்தோட வந்து பொண்ணை பார்த்துட்டு போறாளா? No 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 no, இந்த விஷயத்துல நான் என் பொண்ணை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் எடுத்த முடிவு தான் அவ முடிவு, புரியுறதா? இத பாருங்க, கல்யாணம்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. குலம், கோத்திரம், சம்பிரதாயம் இதெல்லாம் சம்பந்தப்பட்டது. அதனால இந்த விஷயத்துல நான் அவசரப்படாம நிதானமா தான் முடிவெடுப்பேங்கிறது எங்க ஆத்துல எல்லாருக்கும் நன்னா தெரியும். ஏன் உங்களுக்கே தெரியுமே. நீங்க ஒண்ணு செய்யுங்க, நாளைக்கு வரச்சே முகூர்த்தத்துக்கு நல்ல நாளா ஒண்ணு குறிச்சுன்னு வந்துருங்க. உடனடியா நிச்சயத்தை வச்சுன்னு விடலாம். Okay, thank you. எங்கம்மா புரட்டுட்ட?
சொல்லணுமாப்பா?
Very good.
அப்பா, உங்க முடிவை நீங்க போன்ல சொல்லிட்டீங்க. நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். நான் அவர் வீட்டுக்கு போறேன்ப்பா.
என்னடி சொன்ன?
ஜானகி, ஏன் ஆத்திரப்படுற? அவ யாரு தெரியுமா? அவ என் பொண்ணுடி. காதல் விஷயத்துல அவசரப்பட்டுட்டாலும் கல்யாண விஷயத்துல அவசரப்பட மாட்டா. அது எனக்கு நன்னா தெரியும். இப்ப நீ பாரு, அவ மாடிக்கு போறா.
மன்னிச்சிருங்கப்பா. ஒரு பொண்ணுக்கு சின்ன வயசுல அப்பா அம்மா, வளர்ந்த பிறகு புருஷன், வயசான காலத்துல குழந்தைங்க, இதுதான் வாழ்க்கைன்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்கல்ல, அந்த வாழ்க்கையை அமைச்சுக்க எனக்கு அனுமதி கொடுங்கப்பா.
ஓஹோ உமா, இந்த முடிவுக்கு நீ வந்த பிறகு நான் என்னம்மா சொல்ல போறேன்? ஒரே ஒரு நிமிஷம் இருமா, ஒரே ஒரு நிமிஷம். அம்மா, குழந்தை பிறந்ததும் பெத்தவ அதனுடைய வாயில சக்கரை ஜலம் குத்துவா. ஏன் தெரியுமா? அந்த குழந்தை தன் வாழ்நாள் பூராவும் சந்தோஷமாவும் இனிமையாவும் இருக்கணுங்கிறதுக்காகத்தான். உன்னால எனக்கு சக்கரை ஜலம் குத்த முடியாது. அட்லீஸ்ட் இதையாவது கொடுத்துட்டு போயிடுமா. ஏம்மா தயங்குற? இந்தம்மா, எந்த தோப்பனாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா. இந்த விஷத்தை உன் கையால எனக்கு கொடுத்துட்டு நீ எங்க வேணாலும் போய் சந்தோஷமா இருமா. இந்தம்மா, இந்த இத உங்க கையால குடுமா, குடுமா.
வேண்டாம்ப்பா, நான் போகலப்பா.
ஜானகி, நான் அப்பவே சொன்னேனே, அவ ஏன் பொண்ணுடி. உமா, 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 என்னம்மா காரியம் பண்ணிட்ட?
என்னடி? என்னம்மா என்ன, சீக்கிரமா போய் டாக்டரை கூட்டிட்டு வாங்க.
உமா, உமா.
Hello dad.
Hello my son, how are you?
Fine.
Come on, come on. என்னப்பா ஒரு டங்கால் கூட பண்ணாம திடீர்னு வந்து நிக்கிற?
Trunk call பண்ணா லேட் ஆகும்னு நேராவே வந்துட்டேன்.
அப்படி என்ன அவசரம்?
சுத்தி வளைக்காம ஷார்ட்டா சொல்றேன்.
அதுதான் எனக்கு பிடிக்கும்னு உனக்கு தெரியும் இல்ல?
டாடி, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
Congratulations my boy. நம்ம ஃபேமிலியே காதலிச்சு கல்யாணம் பண்ண ஃபேமிலி தானே. நீ என்னடா இன்னும் காதலிக்கலையேன்னு நான் ஒரேடியா கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆமா, காதலிச்சேன்னு சொன்ன, தனியா வந்து நிக்கிறியே, ஏன் அதை எடுத்துட்டு வரலையா?
அதுலதான் டாடி ஒரு சின்ன சிக்கல்.
பொண்ணுக்கு அப்ப குறுக்கிறேன் சொல்லு, இப்பவே சுட்டு தள்ளிவிடுறேன்.
அதுல டாடி, அவங்க அப்பா கொஞ்சம் ஓல்ட் டைப்.
என்ன பால்கு, அப்பா ஓல்டா இல்லாம என்னவா இருப்பா?
இல்ல டாடி, அவங்க அப்பா ஒரு ஜாதி வரி பிடிச்சவருன்னு சொல்றேன். அவர் நியாயப்படி காதலிக்கிறதே பாவம்னு நினைக்கிறார்.
Bloody fool. காதல் எவ்வளவு தெய்வீகமானதுன்னு அவரை புரிஞ்சுக்கிறதுக்காக ஷாஜகான் தாஜ்மஹால் ஏன் கட்டினாருன்னு ஒரு அரை மணி நேரம் அவருக்கு நீ லெக்சர் வச்சிருக்க கூடாது.
பிரயோஜனம் இல்ல டாடி. ஷாஜகான் தன் பெருமையை காட்டிக்கிறதுக்கு தான் தாஜ்மஹாலை கட்டினாருன்னு சொல்லுவாரே தவிர அதை ஒரு காதல் சின்னம்னே ஒத்துக்க மாட்டார்.
பின்ன ஏன்டா அவரை பத்தி நீ கவலைப்படுற? பொண்ணை தூக்கிட்டு வா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
நீங்க செஞ்சு வைப்பீங்க டாடி, ஆனா நம்ம மரியாதைக்காக.
என்னடா பெரிய மரியாதை? ருக்மணி தேவியை கிட்னாப் பண்ணிட்டு வந்து ஸ்ரீகிருஷ்ணன் கல்யாணம் பண்ணிட்டாரே, அவர் மரியாதை குறைஞ்சா போச்சு.
அது இல்ல டாடி, ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நீங்க ஒரே ஒரு தடவை வந்து கேட்டீங்கன்னா.
ஒரு தடவை, ஒரே தடவை உனக்காக நான் வர்றேன், கேட்கிறேன். எப்படி உன் மகளை என் மருமகளாக்கிக்க போறேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுவேனே தவிர ரிக்வெஸ்ட் பண்ண மாட்டேன். அவன் ஒத்துக்கிட்டா சரி, இல்ல நீ பிருத்திவிராஜ் ஆயிடணும். என்ன?
Okay daddy.
Very good my son, that is the spirit of a lover.